BakthiGlitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, கடன் தீர, செல்வம் சேர, வசதி வாய்ப்பு அதிகரிக்க சிம்ம ராசி சிம்ம லக்ன அன்பர்கள், இப்ப சிம்ம ராசியா இருந்தாலும் சரி சிம்ம லக்னமா இருந்தாலும் சரி, நீங்க வழிபாடு பண்ண வேண்டிய கடவுள் யாரு அப்படின்றத பத்தி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். பொதுவாவே சிம்மம் அம்பிகை வழிபாடு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதீத ஒரு லாபத்தையும் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியும் கொண்டு போய் நிறுத்தும். பொதுவாவே அம்பிகை வழிபாடு வந்து பாத்தீங்கன்னா செல்வ செழிப்புக்கு, ஒரு மிடுக்கான வாழ்க்கைக்கு, ஒரு ஆளுமையான வாழ்க்கைக்கு, எப்பயுமே வந்து பாருங்க, எனக்கு சொல்வாக்கு வேணும், செல்வாக்கு வேணும், எனக்கு சக்சஸ் ஆகணும், கடனே இருக்கக்கூடாது, எவ்வளவு கடன் இருக்கு அப்படின்னாலும் நான் வந்து சட்டுன்னு அதை அடைச்சிடணும் அப்படின்னா அம்பிகை வழிபாடு. நீங்க டெஸ்டினி எதுவா இருந்தாலும் அதை அடையணும் அப்படின்னா அம்பிகை வழிபாடு. அப்ப சிம்மராசி அன்பர்கள் அம்பிகை எப்படி வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா, பௌர்ணமி தோறும் ஒரு 11 பௌர்ணமி எடுத்துக்கோங்க. பௌர்ணமி தோறும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா அம்பிகை இருக்க கோயில், அம்பிகை எந்த ரூபத்துல இருந்தாலும் சரி அம்பிகையினோட கோயிலுக்கு போங்க. அம்பிகையினோட கோயில் ஈசன் கோயில் போனீங்கன்னா அங்க பார்வதி இருக்கதான் போறா. அப்ப ஈசன் கோயிலுக்கு போங்க, ஈசனை சுத்துங்க, ஈசனை வழிபாடு பண்ணுங்க, அம்பிகை கிட்ட போங்க. அம்பிகைக்கு போகும்போது நல்ல அழகான நல்ல செவந்த அடர்ந்த சிவப்பு கலர் குங்குமம் எடுத்துட்டு போங்க. வாசனையான தாழம்பு குங்குமம் மாதிரி எடுத்துட்டு போங்க. அம்பிகைக்கு கொடுங்க. அம்பிகைக்கு கொடுத்துட்டு அம்பிகையை ஆத்மார்த்தமா வழிபாடு பண்ணுங்க. அம்மா, எனக்கு என்ன பிரச்சனையோ ஏதோ தெரியல, என்னோட பூர்வ ஜென்ம கெட்ட கர்மாவா தெரியல, எனக்கு நான் என்ன உழைச்சாலும் எனக்கு வசதி வாய்ப்பு அப்படின்றது வரவே மாட்டேங்குது, எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கவே மாட்டேங்குது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா எனக்கு கடன் அதிகமாயிட்டே போகுது, இது நிவர்த்தி ஆகணும் தாயே உன்னோட கருணையினால அப்படின்னு தாயாரோட சன்னதி தனியா இருக்கு அப்படின்னா 11 முறை சுத்தி வரலாம். ஈசனும் தாயாரும் ஒரு சேர இருக்காங்க, சின்ன கோயில் தான் அப்படின்னாலும் ஈசனையும் தாயாரையும் ஒரு சேர 11 முறை சுத்தி வந்து நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்க. இது உச்சிஷ்ட பலன்களை கொடுக்கும். அம்மா எனக்கு கோயில் போறதுக்கு நேரம் இல்லம்மா அப்படின்னா ஒன்னும் பிரச்சனை இல்லை. நம்ம வீட்லயே அம்பிகையினோட போட்டோ இல்லாத வீடே இருக்காது இல்லைங்களா? அம்பிகை காஞ்சி காமாட்சியா, மதுரை மீனாட்சியா, காசி விசாலாட்சியாவா, பாலாவா, இப்படி பல வீட்டுல இருக்கதான் செய்வா. அந்த அம்பிகையினோட போட்டோவை முன்னிறுத்துங்க. முன்னிறுத்தி அவளுக்கு வந்து பாருங்க அழகான பூக்கள்ல வந்து அலங்காரம் பண்ணி, சிவப்பு வண்ண மலர்களா இருந்தா நல்லது, சிவப்பு வண்ண மலர்கள்ல அலங்காரம் பண்ணி தூப தீபம் ஏத்தி 2 வாழைப்பழம் இல்ல ஒரு ஆப்பிள் இல்லைன்னா கொஞ்சம் சக்கரை பொங்கல் வச்சு பௌர்ணமி தோறும் வழிபாடு பண்ணணும். தாயார வழிபாடு பண்ண எது சிறந்த வந்து மந்திரம் அப்படின்னா மகிஷாசுர மர்தினி ஸ்லோகம். அதை விட்டு அபிராமி அந்தாதி, அம்மா 100 பாடலும் என்னால படிக்க முடியாதுமா அப்படின்னா 10 பாடல் பாராயணம் பண்ணுங்க. முடியும்னா 100 பாடல், 101வது பாடல் நூற்பயன் அத்தனையும் பாராயணம் பண்ணிட்டு தாயாருக்கு நிவேதனம் பண்ணிட்டு சக்கரை பொங்கல், பால் பாயசம், பால் பொங்கல், பால் கொழுக்கட்டை எதுனாலும் கேசரி எது ஆசையா கொடுத்தாலும் தாயார் மனசார எடுத்துப்பா. அவளுக்கு நிவேதனம் பண்ணி சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்ணி வேண்டிக்கோங்க.
நினைச்சது நினைச்ச மாதிரியே நடக்கும். அதிர்ஷ்டம் அப்படின்றது உங்க வீடு தேடி வரும். உழைக்கிறதுக்கு ரெடி ஆகுங்க. சிம்மம் உழைக்கிறதுக்கு சலிக்க மாட்டாங்க. உழைக்கணும் அப்படின்றது அவங்களுக்கு வந்து மனதளவுலயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு நிறைஞ்ச சிந்தனையா இருக்கும். யாரையும் ஏமாத்த தெரியாது. அப்படிப்பட்டவங்க இன்னும் கொஞ்சம் ஹார்டு ஒர்க் பண்ணணும்னு நினைங்க. கடன் எளிதில் அடையப்பெறும். வாழ்த்துக்கள்.